இங்கே தான் நம்ம மக்கள் இந்த மனை விற்பனை விளம்பரம் பார்த்தாக்கா எப்படியாவது இந்த இடத்த வாங்கணும்னு சொல்லிட்டு முன்பதிவு பண்றாங்க. இப்போ என்னன்னா செவ்வாய் கிரகத்துல குடியேறி ஆகணும்னு சொல்லிட்டு எட்டாயிரம் இந்தியர்கள் வந்து முன்பதிவு பண்ணிருக்காங்க. இது அல்லவா முன்னேற்றம்?
Netherlands நாட்டைச் சேர்ந்த Mars One என்ற நிறுவனம் லாப நோக்கமில்லாமல் செயல்படும் ஒரு அமைப்பாகும். இந்த நிறுவனம் அடுத்த பத்தாண்டுகளுக்குள் செவ்வாய் கிரகத்தில் ஒரு குடியிருப்பை ஏற்படுத்தும் திட்டத்துடன் செயல்பட்டு வருகிறது. இந்த பயணத்தின் மூலம் செவ்வாய் கிரகத்தில் குடியேற விரும்புபவர்கள் இந்த மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவித்திருந்தது. இதன்படி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்நிறுவனத்தில் பதிவு செய்தோரின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் என்று தெரிய வருகின்றது. இதில் பதிவு செய்த முதல் பத்து இடத்தில் இருக்கும் நாடுகள் America, China, Brazil, India, Russia, Britain, Mexico, Canada, Spain மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகும். இந்த தகவல் Mars ஒன்னைச் சேர்ந்த ஆசிமா டோக்ராவால் தெரிவிக்கப்பட்டது. நூற்று நாற்பது நாடுகளில் இருந்து விண்ணப்பம் வந்துள்ளதாகவும் மக்கள் வேற்று கிரகத்தில் வாழ்வது குறித்து சிந்திக்க தொடங்கிவிட்டனர் என்றும் அவர் கூறியுள்ளார்.